வணக்கமுங்க. அதாவது தற்போதைய காலத்துல வந்து இந்த மீடியாவில் முக்கியமாக இந்த யூடியூப்ல நல்ல விஷயம் அப்படின்னாவே, ஒரு கருத்து சொல்றோம் அப்படின்னாவே ஸ்வைப் பண்ணி மேலே தள்ளி விட்டுட்டு அடுத்த வீடியோவுக்கு போற இந்த ஒரு காலத்திலையும் கூட, இவன் வந்தவே நல்லதுதான் சொல்லுவா, கருத்து தான் சொல்லி கொள்ளுவா அப்படின்னு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருந்தும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி நண்பா. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை ஒருத்திங்க கீழ் அதாவது இகழ்வா பேசுறாங்க அப்படின்னாலுமே, நம்ம மேல தப்பே இல்லை, நம்ம நல்லதா பண்ணியிருக்கிறோம் அப்படின்னாலுமே நம்மளை தப்பா பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, ரொம்ப மோசமா பேசுறாங்கனாலும் அந்த இடத்துல நீங்க அமைதியா போயிடணும் நண்பா. அவங்கள எதிர்த்து பேசுறதோ அல்லது நான் கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு நீங்க நிரூபிக்கவோ தேவையில்லை. ஓகேங்களா? பொறுமையாவே போயிட்டீங்கன்னாவே நல்லது. ஒரு காலகட்டத்துல வந்து உங்களை வந்து நீங்க உங்களுடைய ஒரிஜினாலிட்டி வந்து தானா வெளியே வரும், அவங்களுடைய டூப்ளிகேட் தனமும் வெளியே வரும். ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க நல்லவரா இருந்தீங்கன்னா உங்க மேல சுமத்தப்பட்ட அந்த பழி ஒரு நாள் கண்டிப்பா தானாக சரியாகிவிடும். நீங்க அதற்காக சிரமம் எடுத்துக்கொள்ளவோ நீங்க நல்லவர்னு சொல்லி நிரூபிக்கவோ தேவையில்லை நண்பா. இதைத்தான் நம்ம வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு. எப்படின்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னை தோண்டுபவரை கூட இந்த பூமி கீழே விழாம காத்துக்குமாமா. ஓகேங்களா? அது மாதிரி நம்மளை இகழ்வா பேசுறவங்கள கூட நம்ம பொறுத்துக்கணும். அதுதான் நம்மளுடைய வளர்ச்சிக்கு வந்து சரி அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. இந்த வழியிலிருந்து நாமளும் நல்ல முறையில் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி நண்பா.